அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைத்து ஆன்மநேய உள்ளங்களுக்கும் வந்தனங்கள். முதல் கேள்வியாக, சிதம்பரம் நடராஜர் கோயில் கல் என்று சொல்வது சரியா என்றும், கல்பட்டு ஐயா கோயில் வணங்குவது சரியா என்று சன்மார்க்கத்தில் உள்ளவர்களை கேட்பதற்கு உரிய பதிலை பார்ப்போம். சமயத்தில் ருத்ரசிவத்தை கடந்த பெரிய தெய்வமாக மகேஸ்வரன் சதாசிவன் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆகையால் ருத்ரன் என்பவர் சிவபெருமானாக கருதப்பட்டிருக்கிறார். சிதம்பரத்தில் சதாசிவமே நடராஜராக கருதப்படுகிறார். ருத்ரனுக்கு ஆதாரமாக அக்னி காட்டப்படுகிறது. நடராஜருக்கு ஆகாய பெருவெளியை ஆதாரமாக காட்டப்பட்டதே சமய மதங்களாகும். இந்த சிதம்பர நடராஜருக்கு சிவலிங்க வழிபாடுகள் ஆரம்ப காலத்தில் கிடையாது. காரணம், தத்துவங்களை கடந்த நிராதாரமாக இருந்தது. ஆகாய பெருவெளியில் விளங்குவதே நடராஜர் என்று சமயங்களில் உணரப்பட்ட தெய்வமாக உள்ளது. இது வள்ளல் ராமலிங்க சுவாமிகளால் குறிப்பிடும் போது பூர்வஞான சிதம்பரம் என்று குறிப்பிடுகிறார். அதாவது விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் என்ற தெய்வங்களுக்கு தலைமையாக குறிப்பிடுவதே நடராஜ பெருமான் என்பதால் பூர்வ ஞானம் சிதம்பரம் என்று குறிப்பிடுவார். பூர்வம் என்றால் முழுமையான அருள்நிலை என்று பொருள். அடுத்து வடலூரில் ஞான சபையை உத்தரஞான சிதம்பரம் என்று குறிப்பிடுகிறார். அதாவது முழுமை அருள்நிலை பெற்ற நிலைகளுக்கும் பூர்வ ஞான சிதம்பரம் ஆகிய நடராஜ பெருமானுக்கும் மேல்நிலையில் விளங்குகின்றவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று குறிப்பிடுகிறார். அதனால் பூர்வ ஞானத்திற்கும் உத்தர ஞான சிதம்பரத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை அன்பர்கள் அறிந்து கொள்ள சிறப்பாகும். சிவம் என்பதில் சிவம், பரசிவம், சுத்த சிவம் என்று பிரிவுகள் இருப்பதை சன்மார்க்க உபதேசத்தில் காணலாம். இதைப்போல் சன்மார்க்கம், சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம், சமரச சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம், சுத்த சிவ சன்மார்க்கம், சமரசத்தில் சுத்தம் சேர்க்க சேர சமரசில் சமரச சுத்த சன்மார்க்கம் என்று கடைசி நிலையாக சமரச சுத்த சன்மார்க்க ஞானிகளை குறிப்பிட்டு இவர்களுக்கும் உணராத நிலையில் உள்ளவரே அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார்.
அடுத்து கல்பட்டு ஐயா கோயிலில் வணங்குவது சரியா என்ற கேள்விக்கு பதில், பெருமான் தன்னையே வணங்கக்கூடாது என்றும் சமாதி பழக்கம் கூடாது, சமாதிகளை வணங்கக்கூடாது என்றும் கூறியுள்ளார். ஆனால் மக்களுக்கு சன்மார்க்க வழிகாட்டி இல்லாத காரணத்தினாலே சரியை கிரியையில் மூலம் வணங்கும் மூடர்களாக மக்கள் இருக்கின்றார்கள். இதை வள்ளல் பெருமான் மாற்றுவார் என நம்புவோம். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும்
பலம். நம்மவர் அனைவருக்கும் வணக்கம் பல. வாழ்க நலமோடும் வளமோடும். பெருவெளிக்குள் தியான மண்டபம் என்பது நம்முடைய வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்க போதனைகளுக்கு முற்றிலும் புறம்பானது, எதிரானது. ஏனென்றால் தியான மண்டபம் என்பது சமய மதம் சார்ந்தது. தியானம் என்பது சமய மதங்களின் சாதனம். சுத்த சன்மார்க்கத்தின் சாதனம் இரண்டு. ஒன்று ஜீவகாருண்யம், மற்றொன்று சத்விசாரம். தியானத்தின் முடிவு சமாதியிலே மூழ்கி இறுதியில் ஜடமாகி போவது, இறுதியில் ஜடப்பொருளாக போவது. அதை ஒரு முக்தி அனுபவம் என்கிறது சமய மதம். இப்படி தியானத்தின் முடிவில் சமாதியில் மூழ்கி ஜடமாகி முக்தி பெற்ற ஒருவரை சமாதி செய்து பற்பல சமய மத ஆலயங்கள் ஆங்காங்கே எழுப்பப்படுகிறது. நம்முடைய வள்ளல் பெருமானுடைய போதனையானது அவற்றை கடந்தது. வள்ளல் பெருமான் போதித்தபடி முக்தி அனுபவம் என்பது ஒரு வண்ணத்து பூச்சியானது.